இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கித்திரி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது. பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு. முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல, முதல் கேள்வி நம்முடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க, அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க? ஆனா எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. காமன் மேனுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை. நான் யாரையும் குற்றம் சுமத்தலை. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் நான் வரவேற்கிறேன், வரணும். ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், பெரும் அன்பை பெற்றிருக்கக்கூடிய நடிகர், நிறைய பேர் அவருடைய படத்தை ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா அரசியல் பரிமாணம் வேறு, அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம். ஆனா வரட்டும், களமாடட்டும், பார்ப்போம். பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு. முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல, முதல் கேள்வி நம்முடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க, அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க? ஆனா எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. காமன் மேனுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கா? காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா? இல்லை. நான் யாரையும் குற்றம் சுமத்தலை. நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் நான் வரவேற்கிறேன், வரணும். ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், பெரும் அன்பை பெற்றிருக்கக்கூடிய நடிகர், நிறைய பேர் அவருடைய படத்தை ரசிச்சு பார்க்கறாங்க. ஆனா அரசியல் பரிமாணம் வேறு, அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம். ஆனா வரட்டும், களமாடட்டும், பார்ப்போம். அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எலிவேஷன் என்ன சொல்றேன், பல இடத்துல கிரிட்டிசைஸ் பண்ணல. எலிவேஷன் என்ன சொல்றேன்னா, இது ஒரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன், அது மக்கள் பார்க்கறாங்க. ஏன்னா அவங்க கட்சி யாரை கொண்டு வர வேணும் அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இந்த மேடையில் முழுமையாக அரசியல் பேசினா அது தவறா போயிருக்கு. இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல் நம்ம பேசலை, நம்ம பேசுறது இல்ல. ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு இன்னைக்கு காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு. ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered, யாரோ XYZ அதை நடத்திட்டு. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அப்ப ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல்ல ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு common man, so called middle class நம்ம சொல்றவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வச்செல்லாம் நீ அரசியலே பண்ண முடியாது, பண்ண முடியாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு, இப்படிதான் போகுதோ தவிர அது ஆக்கப்பூர்வமான முறையில மக்கள் முன்னாடி வச்சு இதுல 10 சரி இருக்கு, 5 தப்பு இருக்கு, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்கிற அரசியல் நம்ம கிட்ட இல்லைங்க. டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா கண்டிப்பாக 10 பிரச்சனைகள் அது இருக்கு, இல்லைன்னு அது சொல்லவே இல்லைங்க. கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள் நீங்க டங்ஸ்டன் எடுக்கணும், அது முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேல டிபெண்ட் ஆகாம இருக்கும். இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. கிராமத்துல ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க. அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க, கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் வரும் சொல்லுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு. இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் middle class, so called middle class இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தி கேட்கணும். இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன, எனக்கு நஷ்டம் என்ன, அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும். அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க. 2024 பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டெண்டர் கொண்டு வந்தோம். மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம், மாநில அரசு கருத்து சொன்னாங்க. ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு 1.76 ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டும்தான் சொன்னாங்க. டெண்டர் போட்டாச்சு, ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு, ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு. நவம்பர்ல 10 மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம 10 மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க. இதைத்தாங்க நாங்க எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம். பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுவதை மட்டும்தான் எதிர்க்கின்றோம். பிரச்சனையா முதல்ல சொல்லுங்க. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நான் கையெழுத்து போட்டேன், ஆனா தெரியாம போட்டுட்டேன்னு 10 வருஷம் கழிச்சு சொல்லாது. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டெல்லி போய் சண்டை போட்டு அந்த மீத்தேன் திட்டத்தை நிறுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்திருக்கு. டெண்டர் இஷ்யூ பண்ணது உங்களுக்கு. அதனால எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லாம இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் தான், அதை நாம சயின்டிபிக்கா பேசணும்.
கண்டிப்பா எதனாலையும் 100% லாபம் கிடையாது, எதனாலையும் 100% நஷ்டம் கிடையாது. எதை எடுத்தாலும் it's a compromise. Central இருக்கும். தொழிற்சாலை வந்தா பிரச்சனை தான், ஆனா வேலை வாய்ப்பு வரும். சுற்றுச்சூழல் கெடும், என்னதான் சொன்னாலும் 1% கெடும். தொழிற்சாலையும் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும். அதே நேரத்தில் சுற்றுச்சூழலும் கெடக்கூடாது, மக்களும் அந்த இடத்தை விட்டு போகக்கூடாது, பூர்வீக குடிகள். இதை பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்காங்களா? கிடையாது. விரல் விட்டு என்ன முடியுங்களா தமிழகத்துல? கிடையாது. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், வாய்ஸ் ஆஃப் கோவை வருகின்ற காலத்துல இந்த மேடையில நிறைய அரசியல் கட்சியை சார்ந்த எல்லா விதமான சித்தாந்தம் இருக்கக்கூடியவங்க. ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டினுடைய மேடையில சொல்றார், நான் 5 பெருமாள் கோயிலை இடிச்சேன் அப்படின்னு. அவரே வந்து பேச சொல்லுங்க, தவறு கிடையாது, பேச. எங்களை போன்ற எத்தனையோ மனிதர்கள் சொல்றோம், தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இங்கே வரும் பொழுது தமிழகத்துல என்டோமெண்ட் போர்டு அப்படிங்கறது இருக்காதுன்னு சொல்றோம். எங்ககிட்டயும் கேளுங்க. அப்ப என்டோமெண்ட் போர்டு இல்ல, HRNC சட்டம் இருக்காதுன்னா என்ன செய்ய போறீங்கன்னு கேளுங்க. பதில் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. பிளான் இருக்கா உங்ககிட்ட? இல்ல சும்மா உங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு HRNC act இருக்காது, என்டோமெண்ட் போர்டு இருக்காதுன்னா அதை யார் நிர்வகிப்பாங்க? அவங்களே உட்கார வச்சு கேளுங்க. இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கித்திரி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது. அதனால் எல்லோரும் வர வேண்டும். அடுத்த ஆண்டு வாய்ஸ் ஆஃப் கோவை இது நடத்தும் பொழுது நிச்சயமாக வேறு வேறு சித்தாந்தம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லோரும் ஒரு மேடையில் vision for Tamil Nadu, vision for Coimbatore, நீங்க என்ன கொண்டு வருவீங்க? எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி என்னாச்சுங்க? இந்தியாவுல வெட் கிரைண்டர்ல தலை சிறந்த நகரமாக இருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு வெட் கிரைண்டர் நகரமாக அகமதாபாத் மாறி இருக்கு. எத்தனை பேர் இதை புள்ளி விவரத்தை பாக்குறீங்கன்னு தெரியல. Ahmedabad manufactures more wet grinders than Coimbatore. கேள்வி கேளுங்க அரசியல்வாதி கிட்ட, பவர்ல இருக்கிறவங்க, பவர்ல இல்லாதவங்க, பவருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கிட்ட கேளுங்க, எங்க கோட்டை விட்டோம், ஏன் கோட்டை விட்டோம், எதற்காக குஜராத் கோயம்புத்தூர்னுடைய வெட் கிரைண்டர் இடத்தை எதற்காக எடுத்திருக்கு, எங்க எந்த பாலிசியில தப்பு பண்ணோம்? வெட் கிரைண்டருக்கு வரக்கூடிய கல் எடுக்கக்கூடாது, அங்க திருப்பூர் பக்கத்துல அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம், கல் எடுக்க முடியாது. வெட் கிரைண்டர் எப்படிங்க செய்யறது? அதற்கு மாநில அரசே கோர்ட்ல ஒரு பக்கமா நிப்பான். அதனால நான் ரொம்ப டீட்டெயிலா போக விரும்பலை. கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்கா? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இந்த ஊருடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியலுங்க, இந்த ஊருடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியல், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜஸ், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம், அந்த ஈகோ சிஸ்டத்திற்கு கோயம்புத்தூர் உண்மையாலும் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா சின்ன குழந்தையும் கூட சொல்லும் வளரவில்லை. ஏன் வளரல? ஒரு ஏர்போர்ட்டினுடைய ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு எதற்கு இத்தனை தாமதம் கேளுங்க. ஆட்சிக்கு வரும்பொழுது 73 விமான நிலையம், இன்னைக்கு 151 கட்டியாச்சு, 151 கட்டியாச்சு. கோயம்புத்தூர் நிலம் இப்ப வந்திருக்கு. ஏன் அவ்வளவு டிலே? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மாடல் ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறாங்க. கோயம்புத்தூருக்கு அந்த அறிவிப்பு வர இருக்கிறது. மாடல் ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா அங்கேயே 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கும், அங்கேயே நீங்க ரூம் இருக்கலாம், அங்கேயே நீங்க மீட்டிங் போட்டுக்கலாம், அங்கேயே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ட்ரெயின் எல்லாம் ஒரே டெர்மினல்ல வந்து வெளியே போகும். இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு இவ்வளவு தாமதமாக வருவதற்கான காரணம் என்ன? இதெல்லாம் வாய்ஸ் ஆஃப் கோவையினுடைய ஒரு வாதமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், சம்பந்தப்பட்டவங்க இது போன்ற மேடையில வந்து பதில் சொல்லணும். செஞ்ச நன்மைகள் என்ன, செஞ்ச தீமைகள் என்ன அப்படின்னா பாலிடிக்ஸோட அக்கௌண்டபிலிட்டி வருங்க. இல்லாட்டி இந்த ஜாதி, இந்த கூட்டணி, இந்த கூட்டணி வச்சிருந்தா இப்படி ஓட்டு, இந்த ஜாதி இப்படி ஓட்டு போடுவாங்க. அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சோம் அப்படின்னாங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் பாலிடிக்ஸ் அது கிடையாது. அது அப்படியே போயிட்டே இருக்கு. கோயம்புத்தூர் போன்ற வளர வேண்டிய நகரங்கள் இன்னும் பின்தங்க ஆரம்பிக்கும். அதனால் வருகின்ற காலத்துல நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்துல உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். சமீபத்திலேங்க நானும் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்று படிச்சுட்டு வந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, படிக்கிறதுக்கு போகணுமா, அரசியல்வாதியாக இருந்து படிக்க போகணுமா? எல்லாரும் படிச்சாங்களா? அரசியல் தலைவர்கள்லாம் படிச்சாங்களா? இல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும் மேதை கர்ம வீரர் காமராஜர் ஐயா படிச்சாங்களா? ஒரு எதிர்கட்சி நண்பர் என்கிட்ட குற்றச்சாட்டு வச்சார் பத்திரிகை மூலமா. நான் சொன்னேன், அண்ணா நான் காமராஜர் ஐயா இல்லைங்கன்னா ஒரு கால் செருப்புல இருக்கக்கூடிய அழுக்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான். அதனால அவரு படிக்காம இருந்திருக்கலாம், பட் நான் போய் படிச்சுட்டு வர்றேங்க ஐயான்னு. சமீபத்துல அங்க இருக்கும் பொழுது ஒன்றை பார்த்தேங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமா திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமா. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்கால படிக்க போனீங்களா? இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும், அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அண்ணன் பிடிஆர் அவர்கள் குறைய சொல்லுங்க, மெத்த படித்தவர், பெரும் நிறுவனத்துல பணி செஞ்சவர்.
கண்டிப்பாக தமிழகத்தினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க, ஐடி மினிஸ்டர் இருந்தாங்க, எந்த குறையும் சொல்லு. எக்ஸ்ட்ரீம்லி ஒரு காம்பிட்டன்ட் ஒரு ஹியூமன் பீயிங், அச்சீவ்மெண்ட் நிறைய இருக்கு, குடும்பம் அது போன்ற, அப்பா அந்த மாதிரி. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் PTR Palanivel Thiagarajan அவர்கள் சொந்த தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிக்கிறார். அது உண்மை. அது பாராட்டு, அவரை பாராட்டு. மாற்று கட்சியாக இருந்தாலும் மாற்று சித்தாந்தம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்காம ஒரு மனுஷன் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வர்றாருன்னா PTR ஜெயிக்கிறார். அதெல்லாம் அந்த பிளஸ் மார்க்லாம் நம்ம போட்டுடலாங்க. ஆனா மைனஸ் மார்க் பாருங்க, அவரையும் இது போன்ற எழுத வைத்திருக்கிறார். அவரையும் இது போன்ற, அவருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தராஸ்தட்டில் உட்கார வச்சு கம்பேர் பண்ண. அதனால் தயவு செய்து இதை நான் ஒரு அரசியல் மேடையாக நான் பயன்படுத்துறேன்னு தவறா நினைச்சுக்காதீங்க. உள்ள இருக்கக்கூடிய உந்துதலை சொல்லுகின்றேன். ஒரு இளைஞன் இங்க இருக்கிறாங்க, வெளியே நிக்கிறாங்க. ஒரு நடுத்தர குடும்பத்துல, விவசாய குடும்பத்தில் அந்த இளைஞன் பிறந்திருக்கின்றான். சகோதரன் சகோதரி அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை அந்த குழந்தைக்கு இருக்குன்னா, அமெரிக்கா இங்கிலாந்துலாம் ரெண்டு ரூட்டுங்க. படிச்சு மேல போய் உன்னை சாதிச்சு அரசியலுக்கு வரலாம். 90% அந்த ரூட்ல தான் வருவாங்க. 90% பெர்ஃபார்மன்ஸ் பாலிடிக்ஸ். படிப்பாங்க, ஒரு வேலை பார்ப்பாங்க, பேர் வாங்குவாங்க. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அரசியலுக்கு வர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்யணும், இந்த ரூட். ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ரூட்டு பொய் என்பதை நாம் தொடர்ந்து ஊர்ஜிதம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடிமையாக ஒருத்தவங்களுக்கு ஜால்ரா போடணும், அவர்கள் நல்லவர்கள்னு சொல்லணும், இது போன்ற மந்திரமே நாயகரே இந்த மாதிரிலாம் எழுதணும். அதனால் இதையும் கூட நடுத்தர மக்கள் நீங்க கேள்வி கேட்கணுங்க. நடுத்தர மக்கள் கேள்வி கேட்கணும்.